Tamil பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, எலக்ட்ரிக் கேட்டில் பழுது சரி பண்ணுவது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய youtubechannel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எலக்ட்ரிக் கேட்டில் பழுது சரி பண்ணுவது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் கேட்டில் வந்து ரிப்பேருக்காக வந்திருக்குது. இப்போ இதில் வந்து என்ன பழுது இருக்குது, இதை வந்து நாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இந்த எலக்ட்ரிக் கேட்டில் இருக்குது. இப்போ வந்து நாம் இந்த பவர் பாஸ் கனெக்டர் சொக்கெட்டை வந்து செக் பண்ணி பார்ப்போம். இதுக்கு வந்து சரியான லைன் கிடைக்குதா இல்லையான்றதை நாம டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து 3 பின் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து முதல்ல செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்த கட்டமாக நாம் வந்து எலக்ட்ரிக் கேட்டில் வந்து ஃபுல்லாக பிரித்து பார்க்கலாம். டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா டிஜிட்டல் மல்டிமீட்டர்லையுமே நம்மளுக்கு டயோடு சிம்பிள், பஸ்ஸர் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த டயோடு சிம்பிள், பஸ்ஸர் சிம்பிள் ரேஞ்சில் வந்து நான் இப்போ திருப்பி வச்சுருக்கிறேன். இந்த பவர் கேபிள் வந்து நல்லா இருக்குதா, அதே மாதிரி பவர் பாஸ் கனெக்டர் சொக்கெட் வந்து நல்லா இருக்குதான்றதை செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மீட்டர் வந்து நம்மளுக்கு நல்லாவே வேலை செய்யுது. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நாம் பவர் கேபிளையும் பவர் பாஸ் கனெக்டர் சொக்கெட்டுக்கு லைன் கிடைக்குதான்றதை செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா லைன் கிடைக்குது. அதை மாதிரி இந்த லைனையும் செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா லைன் கிடைக்குது. கிரவுண்டு ஏத்து லைனை செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து நம்மளுக்கு லைன் கிடைக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பவர் பாஸ் கனெக்டர் சொக்கெட்டில் வந்து எந்த பழுதும் இல்லை, பவர் கேபிள்லையும் வந்து எந்த ஒரு பழுதும் இல்லை. இப்போ வந்து நாம் இதை இங்கால வச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற ஸ்க்ரூ ஆணி மூண்டையும் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதில் இருந்த 3 ஸ்க்ரூ ஆணியையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கவர் பண்ணி எடுக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இன்னொருவர் இருந்து கவர் பண்ணி எடுத்தால் தான் எல்லாத்தையுமே நாம் எடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா நான் தான் தனியாக வந்து ஸ்டாண்டில் வந்து செட் பண்ணி வச்சுட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ டிரைவரால் வந்து இந்த 3 ஸ்க்ரூ ஆணியும் கலெக்டரை வந்து எனக்கு எடுக்க முடியலை. அதனால் அதை வந்து நான் உங்களுக்கு காட்டலை. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கொள்வோம்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாம் இதிலிருந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நாம் இந்த பவர் பாஸ் கனெக்டர் சொக்கெட்டை தான் நாம் மாற்றிக்கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து அதிக கீட்டால் வந்து இது டேமேஜ் ஆகிருக்குது. இப்போ இதை தான் நாம் மாற்றிக்கொள்ள போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நட்டு இங்கே வந்து டைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நட்டு, இந்த இடத்துல ஒரு நட்டு டைட் பண்ணியிருக்கு. இதை வந்து நாம் இதிலிருந்து ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து இதிலேருந்து ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சூச்சி வயர் கனெக்டர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரும், இந்த இடத்துக்கு வரும். இதிலேருந்து இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வயரை வந்து இதிலேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளலாம். பாருங்கள், இந்த இடத்துல இந்த லைன் வந்து நம்மளுக்கு அதிக கீட்டால் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு சரிஞ்சிருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தோம்னா இங்கே வந்து நம்மளுக்கு உள்ளுக்கு எரிஞ்சு டேமேஜ் ஆகிருக்கிறதா பார்க்க முடியும். இது வந்து இனி நம்மளுக்கு தேவைப்படாது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எலக்ட்ரிக் கேட்டிலுக்குரிய சகல பார்ட் சாமானும் நம்மளுக்கு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாம் புதுசாக மாற்றிக்கொள்ள போகிறோம். பாருங்கள், இதுக்கு நான் மாற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த டேமேஜாக போனதை நாம் தூக்கி எறிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புதுசாக ஒன்று எடுத்துருக்கிறேன். இப்போ இதை தான் நாம் மாற்றிக்கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நல்லா இருக்கிற ஒரு பவர் பாஸ் கனெக்டர் சொக்கெட் வந்து நல்லா ஒர்க்கிங் ஆச்சுன்னா அது வந்து எப்படி நம்மளுக்கு ரீடிங் காட்டுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ரீடிங் காட்டுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லைனுக்கு இந்த மாதிரி வச்சு பார்க்குற நேரம் இந்த மாதிரி ரீடிங் வரணும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நாம் இதை செக் பண்ணி பார்த்தோம். இது வந்து நம்ம மாற்ற போகிற புதுசாக இருக்கிற ஒரு பவர் பாஸ் கனெக்டர் சொக்கெட்டு. இப்போ வந்து நாம் இதை செக் பண்ணி பார்த்தோம், நம்மளுக்கு ரீடிங் வந்துச்சு. இப்போ வந்து டேமேஜ் ஆகிருக்கிறத செக் பண்ணி பார்ப்போம், எப்படி ரீடிங் வருதுன்ற பார்க்கலாம். ரெண்டுக்கும் ரீடிங், ரெண்டு லைனுக்கு ரீடிங் கிடைக்குதான்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த லைனுக்கு ரீடிங் வருது. இந்த லைனை செக் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், ரீடிங் இல்லை. பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளுக்கு டேமேஜாக இருக்கிறபடியாக நம்மளுக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை. பாருங்கள், இந்த லைனுக்கு வெளி லைனுக்கு தொடர்பு இல்லை, இந்த ஒரு லைனுக்கு மட்டும் தொடர்பு காட்டுது. பார்த்தீங்கன்னா இதுதான் இதில் இருக்கிற பழுது. இப்போ வந்து நாம் இந்த புதுசாக வாங்கி வச்சிருக்கிற பவர் பாஸ் கனெக்டர் சொக்கெட்டை வந்து நாம் மாற்றிக்கொள்ள போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டைட்டிங் நட்டையும், இந்த இடத்துல ஒரு டைட்டிங் நட்டையும், இந்த இடத்துல ஒரு டைட்டிங் நட்டை போட்டு நாம் டைட் பண்ணிக்கொள்ள போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குரடால் தான் நாம் டைட் பண்ண போகிறோம். நான் டைட் பண்ணிவிட்டு இந்த 3 டைட்டிங் நட்டையும் வந்து டைட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த குரடை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற இந்த டைட்டிங் நட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க ஒரு டைட்டிங் நட்டு, இதையும் டைட் பண்ணிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நட்டையும் வந்து நான் டைட்டிங் பண்ணிட்டேன். இது சுவிட்சு லைன் வயர், இதை வந்து நாம் இதில் கனெக்ஷன் கொடுத்துடலாம். இதில் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வயரை எடுத்து இது பார்த்தீங்கன்னா இந்த எலிமெண்ட்டுக்கு போகிறது, கொயிலுக்கு போகிறது, இதை எடுத்து இதில் கனெக்ஷன் கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த எலிமெண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு பழுதாகிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி கொதிக்காது. ஹீட்டிங் கொயில் இதை வந்து நீங்கள் செக் பண்ணி இது பழுதாக இருக்குதா இல்லைன்னா நல்லா இருக்குதா அப்படின்றத எப்படி செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எலிமெண்ட் கொயில் வந்து பழுதாகிருச்சுன்னா அதை வந்து நாம் எப்படி தெரிஞ்சுக்கொள்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணி போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பவர் பாஸ் கனெக்டர் சொக்கெட்டை வந்து புதுசாக மாற்றிட்டோம். பாருங்கள், இந்த கவரை வந்து பூட்டிக்கொள்ள போகிறோம். பூட்டிட்டு நாம் வாட்டரை தண்ணியை விட்டு செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு வந்து நான் பேசுகிற தமிழ் வந்து எந்தளவுக்கு விளங்குதோ தெரியலை. நான் பேசுகிற தமிழில் வந்து உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் அதை பற்றியும் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு மொழியில் பேசுவாங்க. நாம் வந்து எங்களோட சுத்த தமிழ் மொழியில் பேசுகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம் இதை இப்படியே வச்சு பூட்டி கொள்ள போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி 3 ஸ்க்ரூ ஆணி வச்சு டைட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாம் வாட்டரை விட்டு செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி தண்ணி கொதிக்குதுன்றதை நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வந்து நாம் தண்ணியை விட்டு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நாம் பவர் கேபிளை வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இங்கே வந்து நம்மளுக்கு இண்டிகேட்டர் இருக்குது. இப்போ வந்து நாம் சுவிட்சை வந்து ஒன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், ஒன் பண்ணிட்டோம். பாருங்கள், இண்டிகேட்டர் லைட்டு வந்து சட்டப்படி வேலை செய்யுது. இப்போ தண்ணி எப்படி கொதிக்குதுன்னு பார்க்கலாம். தண்ணி சட்டப்படி கொதிக்குது.
இப்போ வந்து நாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இண்டிகேட்டர் லைட் நின்றுச்சு. மறுபடியும் ஆன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சட்டப்படி வேலை செய்யுது. நல்லது நண்பர்களே, இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எலக்ட்ரிக் கேட்டில் வர்ற பழுதை வந்து நாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.